அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் முடி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நபி வழி மருத்துவம் சொல்லுங்கள் அப்படின்னு. அதற்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இன்றைக்கு நம்மள பலருக்கும் பல கவலைகள் இருந்தாலும் இந்த முடி உதிருது அப்படிங்கிற ஒரு கவலை இருக்குது. அது மிகப்பெரிய ஒரு கவலை. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிச்சிருவோம். ஆனால் முடி மட்டும் உதிர்ந்துச்சு அப்படின்னா நம்மளால் அதை தாங்கி கொள்ளவே முடியாது. இன்றைக்கு அப்படிப்பட்ட கவலையை தீர்க்கிறதுக்கான அரும் மருந்தை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்குமே தீர்வை நமது நபி அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சரியாக கடைப்பிடிச்சாலே போதும், நம்மளோட வாழ்க்கையில் ஒரு கவலையும் மிச்சம் இருக்காது. இன்றைக்கு முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மூன்று விதமான வழிகளை தான் பார்க்க போகிறோம். இந்த மூன்றில் நீங்கள் எதை செஞ்சாலுமே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த மூன்றையுமே சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் விரைவாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். முதல்ல நீங்கள் தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெயில் செய்து வைக்கக்கூடிய ஒரு அமலை நம்ம பார்க்கலாம். இந்த அமல் நாற்பத்தி ஓரு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு பலன் கிடைச்சிரும். கண்டிப்பாக நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எத்தனை வருஷமாக தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு தீந்துரும். முதல்ல நம்ம ஆலிவ் ஆயிலில் தான் இதை பண்ணணும். ஏன்னா ஆலிவ் ஆயிலில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆலிவ் ஆயில் எடுத்துக்கோங்க. அதில் கருஞ்சீரகத்தை ஒரு ஸ்பூன் போட்டு அதில் நீங்கள் ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நூற்றி இருபத்தி ஒரு முறை ஓதணும். அது என்ன வசனம் அப்படின்னா, குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதவ் வஷிஃபா. இந்த வசனத்தை நூற்றி இருபத்தி ஒரு முறை ஓதி அந்த தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெயில் ஊதி வச்சுக்கோங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இது ஈமான் கொண்டவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் அருமருந்துமாகும். இந்த அமலை நீங்கள் ஒரு முறை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இது நாற்பத்தி ஒரு நாட்களுக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த எண்ணெயை நீங்கள் வந்து தேய்ச்சிட்டு வாங்க. இடையில தீந்து போச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் எண்ணெய் வச்சு அதில் நீங்கள் இந்த ஆயத்தை ஓதி ஊதிக்கோங்க. இரண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த எண்ணெயில் நீங்கள் ஆலிவ் எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகத்தை போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த எண்ணெயில் நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் எழுதுங்க. உங்களுக்கு தெரியலை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட யார்கிட்டையாவது கொடுத்து நீங்கள் எழுதி வாங்கிக்கோங்க. இன்னும் இங்கு ஊற்றுற மாதிரி பேனாவில் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. வெள்ளை பேப்பரில் நீங்கள் இதை எழுதி அதை வந்து எவ்வளோ சின்னதாக உங்களுக்கு மடிக்க முடியுமோ மடித்து லப்பர் கூட போட்டுக்கோங்க. போட்டு நீங்கள் அந்த எண்ணெய்க்குள்ளே நீங்கள் போட்டுருங்க. ஏன்னா சூரா ஃபாத்திஹாவே நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்து தான். இதனுடைய எழுத்துக்கள் எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கும்போது நமக்கு இன்னும் விரைவாக மாற்றங்கள் தெரியும். இந்த எண்ணெயை நீங்கள் நாற்பத்தி ஒரு நாள் நீங்கள் தடவிட்டு வாங்க. இது ஒரு வகையான சிறந்த வழி. அடுத்தது மற்றொரு வழி என்ன அப்படின்னா, தினமும் நீங்கள் இந்த திக்கரை ஓதிட்டு வரணும். அதாவது அல்லாஹுல் பாரி உல் கபீர், அல்லாஹுவே படைக்கக்கூடியவனே. இந்த பாரி அப்படிங்கிறதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. படைக்கக்கூடியவன், உண்டாக்கக்கூடியவன், உருவம் அமைப்பவன், வடிவம் அமைப்பவன் அப்படின்னு. கபீர் அப்படின்னா பெரியவன். இந்த திக்கரை நீங்கள் முந்நூற்றி பதிமூன்று முறை நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் திக்ரு செய்யணும். செஞ்சுட்டு நீங்கள் ஒரே ஒரு முறை சூரா ஃபாத்திஹாவையும் நீங்கள் ஓதிட்டு உங்களோட உள்ளங்கையில் ஊதி உங்களோட தலையில் நீங்கள் தேய்ச்சிட்டு வாங்க. இதுலேயும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நம்ம ஓதி வச்ச ஒரு எண்ணெயும் தேய்க்கிறோம், இந்த திக்கரையும் நம்ம அன்றாடம் ஓதுறோம். இது வந்து பீரியட்ஸ் டைமாக இருந்தால் கூட நீங்கள் இந்த திக்கரை நீங்கள் ஓதலாம். சூரா ஃபாத்திஹாவை மட்டும் நீங்கள் ஓதக்கூடாது. நாற்பத்தி ஒரு நாள் நீங்கள் அந்த எண்ணெயை தேய்க்கும் போது இந்த திக்கரையும் நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் ஓதிட்டு வாங்க. இதுவும் உங்களுக்கு ரொம்ப மாற்றங்கள் தெரியும். அடுத்தது மூன்றாவது ஒரு வழி என்ன அப்படின்னா, நீங்கள் எப்பெல்லாம் தலைக்கு சீப்பை எடுத்து வைக்கிறீங்களோ அப்பெல்லாமே யா அல்லாஹு யா பாரி ஊ அப்படின்னு வெறும் ஏழு முறை நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் சீப்பை எடுத்து தலையில் சீவ ஆரம்பிங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நம்ம தலைமுடியை சீவ ஆரம்பித்தோம் அப்படின்னாலே நமக்கு கவலைகள் வந்துடும். இன்னைக்கு எவ்வளோ முடி போக போதோ தெரியலை அப்படின்னு அந்த கவலையெல்லாம் நல்லா லேசாக்கி வைப்பான். அதனால் அந்த கவலை நேரத்தில் இந்த திக்கரை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் தலையில் சீப்ப வைங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று சிறந்த வழிகளையுமே நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நாற்பத்தி ஒரு நாள் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அது பல வருட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடனே உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஒரு வாரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். அது நரை முடி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொடுகு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்னும் முடி உதறக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இது அனைத்து முடி பிரச்சனைக்குமே தீர்க்கக்கூடிய ஒரு சிறந்த அமல். இந்த மூன்றையுமே நீங்கள் வழக்கமாக நாற்பத்தி ஒரு நாள் கடைப்பிடிங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். எனவே இந்த சிறந்த அற்புதமான ஒரு வழியை நம்ம பயன்படுத்தி, நபியவங்க கற்றுத்தந்த வழியை பயன்படுத்தி நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.